சளி பிடிச்சா சனி பிடிச்சது என்று சொல்வார்கள். சளி பிடிச்சா சனி பிடிச்சது என்பார்கள். இந்த சனி என்பது எதை குறிக்கிறார்கள் என்றால், இந்த சனி கிரகம்தான் ஏழரை நாட்டு சனி. இந்த ஜாதகக்காரர்கள், ஜோதிடர்கள் அந்த சனி திசை நடக்கிறது, அது ஏழரை நாட்டு சனி, ஏழரை நாடு ஏழரை மாதம் அல்ல வருடம் வரை அவர்களுக்கு தொந்தரவு வந்து கொண்டே இருக்கும் என்பதுதான் அதன் பொருள். சளி பிடிச்சா சனி பிடிச்சது போல. அப்படித்தான் எனக்கு ஒரு நாலு நாளாக கோல்டு. முதல்ல மூக்கில் கொட்டுச்சு, ரன்னிங் ரோஸு. அதுக்கப்புறம் அப்படியே கை வைத்தியம் பார்த்துக்கிட்டு இருந்தேன். ம் சரியாகலை. அப்புறம் ஒரு டாக்டரை போய் பார்த்து ஒரு இன்ஜெக்ஷன் போட்டு அந்த மாத்திரையெல்லாம் போட்டுக்கிட்டு இருக்கேன். அவங்க டாக்டர் என்ன தெரியுமா சொல்லுவாங்க, ஸ்லோவாக உங்களுக்கு செட்டில் ஆகிடும் அப்படின்னு. இப்போ அப்படி தான் ஸ்லோவாக செட்டில் ஆகிட்டுருக்கு. குரல் கூட அப்படியே கொஞ்சம் மாறி தான் போயிருக்கு. பழைய மாதிரி கணீர்னு அந்த குரல் இன்னும் வரல. ஏன்னா இன்னும் அங்கங்கே சளி இருக்குது. அதனால் இந்த உடல்நிலை எப்போதுமே சீராக இருப்பதில்லை. நமது உடல் நிலையானது சீராக இருப்பதில்லை. அது ஏற்றம் இறக்கம் வரும். இதுபோல இறக்கம் இறங்கு முகம் வரும்பொழுது நாம் உடல் பாதிக்கப்படுகிறோம். உடல் பாதிக்கப்பட்டால் உடனே நமக்கு தோய்ந்து விடுவோம். பழைய நிலைக்கு நாம் கொண்டு வர வேண்டும். அந்த முயற்சியில் தான் தற்பொழுது நான் இருக்கிறேன். ஆதலினால் வாழ்க்கையிலே இன்பம் துன்பம் ரெண்டுமே கலந்து தான் வரும். அதுவும் இந்த சளி போல் வந்துச்சுன்னா உண்மையிலேயே ஒரு பாடுபடுத்திடும், முடக்கிடும், எங்கேயும் போக முடியாமல் பண்ணிடும். அதுவும் இந்த சீசன் பார்த்தா இது கோல்டு சீசன், சில்லுன்னு காற்றடிக்குது, பனி இல்லையா, மார்கழி மாதம், மார்கழி ஆமாம். அதனால் நம்ம உடம்பெல்லாம் எல்லாரும் பாதுகாத்துக்கணும். ஏன்னா அது அதுதான் நம்முடைய பெரிய சொத்து. நமது பெரிய சொத்தே உடல்நிலை தான், ஆரோக்கியம்தான். அதனால் உங்கள் எல்லோருக்கும் இந்த வழிகாட்டுதலை, உடல்நிலையை பாதுகாத்து கொள்ளுங்கள் என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன்.